Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக நம்ம வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து கண் முழிச்சு உட்காந்து தச்சிருப்போம். அதுக்கப்புறமா நம்ம பொங்கலுக்கு மறுநாள் பொங்கல் அன்றைக்கும் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்திருப்போம். நம்ம வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து மீதி இருக்க ப்ளவுஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து தச்சு கொடுக்கணும். அதுக்கு வந்து நம்மளை எப்படி வந்து சுறுசுறுப்பாக தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இல்லை நான் கடை வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொங்கல் முடிஞ்சு வந்து நம்ம ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்திருப்போம். எடுத்துகிட்டு மீதி வந்து என்ன ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நோட்லேயோ இல்லை பேப்பர்லேயோ வந்து எத்தனை ப்ளவுஸ் இன்னும் இருக்குது, நம்ம எந்தெந்த கஸ்டமருக்கு எப்போ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையுமே நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னா முதல்ல நோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு யாருக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பிரித்து பிரித்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த டயத்துக்கு வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ தான் இல்லை நான் வந்து எந்த யாருக்குமே கமிட்மெண்ட் கொடுக்கல, நான் வந்து தச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க மொத்தம் எத்தனை ப்ளவுஸ் இருக்குது நம்மக்கிட்ட அப்படிங்கிறத முதல்ல எழுதிக்கோங்க. எதுக்கப்புறம் எந்த ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படிங்கிறதையும் பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எந்தெந்த ப்ளவுஸ்க்கு வந்து கஸ்டமர் வந்து ஆல்ட்ரு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையுமே அந்தந்த ப்ளவுஸுக்கு நேராக வந்து எழுதி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு தைக்கும்போது அதை பார்க்கும்போது நம்ம வந்து ஞாபகப்படுத்தி நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிடுவோம். பொங்கலுக்கு தச்சு கொடுத்த ப்ளவுஸ்லேருந்து நிறைய பேருக்கு வந்து நல்ல கமெண்ட்டும் வந்திருக்கும், இல்லை நிறைய மிஸ்டேக் எதுவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் வந்திருக்கும். ரெண்டையுமே நம்ம வந்து ஒன்று போல் எடுத்துக்கணும். நம்ம வந்து மிஸ்டேக் சொன்னாங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் அடுத்த ப்ளவுஸில் நம்ம வராதபடி இது வந்து தச்சு கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு நல்லதாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி எல்லா ப்ளவுஸும் தைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்கணும். நம்ம வந்து நம்ம ப்ளவுஸ் எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம எத்தனை ப்ளவுஸ் இருக்குது, நம்ம ஒரு நாளைக்கு வந்து இப்போ எத்தனை ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து அதை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே தைச்சி முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு அடுத்தடுத்து வர்ற ப்ளவுஸ் வந்து நமக்கு பெண்டிங் இல்லாமல் வந்து வெளியில் போய்கிட்டே இருக்கும். அப்போ தான் நமக்கும் சுறுசுறுப்பாக இருக்கும் தைக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸுக்கு லைனிங் எல்லாமே இருக்கா வீட்டில் அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. நூல் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தாச்சு, இன்னும் ஒரு நாளில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதை வச்சு தான் நம்ம வந்து இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம மீதி இருக்க ப்ளவுஸ் எல்லாத்தையுமே நான் வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. லைனிங்கு ஃபால்ஸ் வைக்க சொல்லியிருக்காங்கன்னா ஃபால்ஸு எல்லாமே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றுக்கா வந்து வெளியில் போய் வாங்குற மாதிரி வச்சுக்காதீங்க. நமக்கு எல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கடகடன்னு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மறுநாள்லேருந்து வந்து தைக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால நீங்கள் மொத்தமாக வந்து கட் பண்ணி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரே நாளில் வந்து ஒரு 10 ப்ளவுஸ் 20 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மெதுவாக ஒரு 5 ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு கனெக்ட் பண்ணாலும் மெதுவாக எடுத்து எடுத்து வந்து நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி லைனிங் எதெல்லாம் வந்து கம்மியாக இருக்குது, அதாவது கலர் மெயின் கலர்லாம் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திடீர்னு யாராவது வந்தாங்கன்னா அந்த கலர் இல்லை அப்படின்னா நம்ம திரும்ப அதை போய் வாங்குற மாதிரி இருக்கும். அதையுமே கரெக்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க.
இதை விட முக்கியமாக வந்து நம்ம ஒரு வாரமாக வந்து டைம் கூட பார்க்காம மிஷினை உட்காந்து அடிச்சிருப்போம். நம்ம மிஷின் எல்லாத்தையுமே நூலை அடியில் இருக்க எல்லாமே வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து உட்காருங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு வாரமாக டைமே இல்லாமல் கண்டினியூஸாக வந்து தைச்சிட்டு இருந்திருப்போம். அதனால் நிறைய தூசி நூலுலாம் சிக்கி போய் இருக்கும். நம்ம அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிட்டு தைக்க உட்காரணும். ஏன்னா இப்போ என் மிஷின் வந்து பவர் மிஷின், அடியில் ஃபுல்லாக நூல் பிசுறுலாம் இருக்க தான் செய்யும். நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தான் செய்யணும். நீங்கள் நார்மல் மிஷினே இருந்தாலும் ஒரு வாட்டி வந்து டீப் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிஷினில் உட்காருங்க. அப்போ தான் வந்து நமக்கு மிஷினில் எந்த ஃபால்ட்டுமே வராது. அப்பப்போ நம்ம ஒரு 4 நாள் 5 நாள் வந்து தொடர்ந்து ஃபுல்லாக அடிச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை நமக்கு மிஷின் வந்து நல்லபடியாக தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சவுண்ட் எதுவுமே வராமல் இருக்கும். கேஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெயில் போட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரகரன்னு சவுண்டு வந்து வராது. அதை வந்து நீங்கள் பார்த்து போட்டு வச்சுக்கோங்க முந்தின நாளே. அதே மாதிரி பொங்கலுக்கு வந்து நம்ம தச்சு கொடுத்ததில் எத்தனை பேர் வந்து எத்தனை கஸ்டமர் வந்து காசு கொடுக்கல அப்படிங்கிறத வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே நீங்கள் கால் பண்ணி காசு வந்து கேட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பொங்கல் பிஸியில் வந்து மறந்துடுவாங்க. நம்ம வந்து ஒரு ஞாபகப்படுத்துகிற பற்றி தப்பே இல்லை. நம்ம வந்து ஒரு ஞாபகப்படுத்தி கேட்டோம் அப்படின்னா அவங்க கொண்டு வந்து தந்துடுவாங்க. இல்லை ஜிபே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மொத்தமாக கட் பண்ணுற அன்னைக்கே நம்ம ப்ளவுஸோட சாரீ எல்லாம் இருக்குது அப்படின்னா சாரீ ஃபுல்லாத்தையுமே நம்ம வந்து முந்தி அடித்து வச்சிடணும். அதே மாதிரி சாரீ ஃபால்ஸ் எல்லாமே நீங்கள் அடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸை மட்டும் தச்சு தச்சு நம்ம ஊக்கு வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம அந்த மாதிரி தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் வந்து பொங்கலுக்கு முந்தின நாள் நைட்டு 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் உட்காந்துலாம் தைச்சிங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நானுமே நைட்டு 12:30 வரைக்கும் உட்காந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க போயிட்டு காலையில் எழுந்திரிச்சு நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் கொண்டாடணும். அதே மாதிரி கஸ்டமர் வந்து வேணும்னு பொங்கல் கேட்டுட்டு வாங்காமல் எத்தனை கஸ்டமர் வந்து நம்ம தச்சு வச்சு வாங்காமல் இருக்காங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்க்கும்போதும் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து வேண்டாம்னு சொல்லி தான் நம்ம இன்னொரு ஆளுக்காக தச்சு கொடுத்துருப்போம். அதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் வந்து அப்படி தச்சுட்டு வாங்காமல் இருந்தாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் வந்து முடிஞ்சிட்டு அதனால் இனிமேல் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா இனிமேல் வந்து நமக்கு வந்து முகூர்த்தம் ஆரம்பிச்சிரும். அதனால் இப்போ இருக்கிற ப்ளவுஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கிட்டத்தட்ட நிறைய இருக்குது அப்படின்னா ஒரு 10 நாளுக்குள்ளாவது முடிக்கிற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி முடிச்சுக்கணும். நமக்கு வந்து எவ்வளோ துணி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் அப்படிங்கிறத மெஷர் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஒரு 2 நாள் வந்து சும்மா இருந்துட்டு இந்த வாரம் ஃபுல்லாக பொழுது போக்கிட்டு அடுத்த வாரம் உட்காந்து தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த முகூர்த்தத்துக்கு வர்ற சாரியோட ப்ளவுஸையும் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பெண்டிங் ப்ளவுஸுமே அவங்க என்ன நினைப்பாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொடுத்ததுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி மாட்டிக்கிடுவோம். அதனால் நீங்கள் வந்து பொங்கல் முடிஞ்சு ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த ஃபஸ்ட்டு நாள் நம்ம மறுநாள் இல்லை எப்படி ரெஸ்ட்டு தான் எடுப்போம். அதுக்கு அடுத்த நாள் வந்து கட் பண்ணுற வேலையை மட்டும் வச்சுக்கோங்க, தைக்கிற வேலையை வேண்டாம். அதை மாதிரி பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்லேருந்து தைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா பிள்ளைங்களுமே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க வியாழக்கிழமைலேருந்து. அதுக்கப்புறம் நமக்கு வந்து வேலையெல்லாம் கரெக்டாக காலையில் வந்து எப்பவும் போல் முடிஞ்சிரும். அந்த டைம் வந்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து பெண்டிங்கில் ப்ளவுஸ் எப்போவுமே இருக்காது. எப்போவுமே டெய்லர் வீட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்தா கொடுத்த டயத்தில் வந்து நம்ம திருப்பி கொடுத்துடணும். நம்ம வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அது சேர்ந்துக்கிட்டே போகும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாள் உட்காந்து 10 ப்ளவுஸ் 15 ப்ளவுஸ்ன்னு தைக்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி தப்பு எதுவுமே பண்ணாதீங்க.
நிறைய பேர் வந்து ஊருக்கெலாம் போயிருப்பீங்க. போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும், துணிலாம் துவைக்க வேண்டியது இருக்கும், மொத்தமாக சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வாரம் ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து வீட்டை க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உட்காந்து நமக்கு வந்து தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் சோம்பரப்பட்டு இன்றைக்கி இல்லை நாளைக்கு அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு வாரம் வேஸ்ட்டாக எப்படி போகுது அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடும். நீங்கள் எல்லோரும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அப்புறம் லீவ் விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்க கரெக்டாக அந்த வேலையை பார்க்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பெண்டிங்கில் நிறைய ப்ளவுஸ் இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளால் ஸ்பீடாக உட்காந்து தைக்கிற மாதிரி ஒரு நாளையில் 10 15ன்னு தைக்கிற மாதிரி நமக்கு வந்து ப்ரெஷர் ஆயிரும். அதனால இருக்கிற டயத்தில் வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்த ப்ளவுஸ் வரும் அப்படிங்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கிற மாதிரி நம்ம வந்து நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய சின்ன சின்ன மிஸ்டேக் வரதான் செய்யும். அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நம்மளால் கரெக்ட் பண்ண முடியும். அதனால் கரெக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கணுமே தவிர நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது. அதே மாதிரி கஸ்டமர்கிட்ட ப்ளவுஸ் வாங்கும்போதே அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லை எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத வந்து தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா தைங்க. நிறைய பேர் வந்து அதை கேட்காம அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்க நான் அதே மாதிரி தைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தைப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ப்ளவுஸ்லேயும் எனக்கு இந்த மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து கரெக்டான ப்ளவுஸில் வந்து தைக்க முடியும். ஒருவேளை அளவு ப்ளவுஸில் எதுவும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அவங்ககிட்ட நீங்கள் கரெக்டாக வந்து கேட்டுக்கோங்க, என்ன மிஸ்டேக் இருக்குது என்ன ஏதுன்னு. இல்லை ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து தைங்க. ஏன்னா நம்ம வந்து சில இது வந்து பார்த்தாலே தெரியும், பார்த்தா தான் தெரியும். சில இது சொன்னால் வந்து நமக்கு புரியாது. அதனால் இதெல்லாம் வந்து கவனிச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸ் தைக்கும்போது. ஏன்னா சொல்கிறவங்க வந்து டக்குன்னு நீங்கள் ப்ளவுஸ் நல்லாவே தைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நான் அந்த ப்ளவுஸ்லேயே அளவு ப்ளவுஸில் அப்படி தான் இருந்திருக்கும், நம்ம அதையே பார்த்து அப்படி தான் தைச்சிருப்போம். யாருமே அப்படி சொல்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுக்கும்போதே உங்கள் கஸ்டமர் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்காங்க அப்படின்னா முதலே வந்து கேட்டுருங்க, அந்த அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா எதுவும் ஆல்ட்ரு இருக்கா அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஏன்னா சில பேர் சொல்ல மறந்துடுவாங்க, அதுக்கப்புறமா தைச்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு வாட்டி கேட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலையும் மிச்சம். எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு திரும்ப வந்து நம்ம தைக்க ஆரம்பிப்போம். நம்ம சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். நீங்கள் அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சம்பாதிச்ச பணத்தை வந்து நம்ம கையில் வாங்கும்போது எவ்வளோ சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிறத ஒரு செகண்ட் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து தைக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் வந்து வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஃப்ரீ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து வந்து மீதி இருக்க கிளாத் எல்லாத்தையுமே வந்து தைக்க ஆரம்பிப்போம். நம்ம வந்து சோம்பேறியாக இருந்தால் நமக்கு யாருமே வந்து காசு தர போகிறதில்ல. நம்ம வந்து தைச்சா அப்படின்னா நமக்கு வந்து சம்பாத்தியம் இருக்கும். நீங்கள் பொங்கல் டைம் வந்து சம்பாதிச்சதை யோசிச்சு பாருங்கள். அப்போ நமக்கு வந்து தைக்கணும் அப்படிங்கிறத எண்ணம் வந்து வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயமே நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் வந்து தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.